வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பர் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு sixteenth June post market report பார்த்துடலாம். அதாவது ஈரான் இஸ்ரேல் இந்த ரெண்டு நாடுகளுக்கும் வந்து ஃபைட் நடந்துட்டு இருக்குது. அதுக்கு வந்து லாஸ்ட் ஃப்ரைடே தான் வந்து இம்பேக்ட் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா Market ஹெவியாக இறங்கும், பெரிய ஃபால், கேப் டவுன் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பேர் எல்லாம் மெசேஜ் கமெண்ட்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. பட் Market வந்து அதுக்கு உல்டாவாக வந்து ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. நியர்பை ரெசிஸ்டன்ஸ்க்கு வந்துருக்குது. அதாவது நீங்கள் ரெண்டு பேரும் எப்படியா சண்டை போட்டுட்டு இருங்க, நாங்கள் பாட்டுக்கு ஏறிட்டு இருக்கிறோம். ஆனால் ஏதாவது ஒரு பெரிய சண்டை போடுறதா இருந்தால், ஏதோ பெரிய வெப்பன்ஸ் யூஸ் பண்ணுறதா இருந்தால் மட்டும் நாங்கள் வந்து ரியாக்ட் பண்ணுறோம். அது வரையும் நாங்கள் பாட்டுக்கு ஏறிட்டு இருக்கிறோம். இப்போ ரஷ்யா உக்ரைன் வார் நடந்துட்டு இருக்குது. Market என்ன இறங்கிட்டே இருந்துச்சு? கிடையாது. அந்த ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து அதுக்கு வந்து இம்பேக்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து Market ஆஸ் யூஸ்வலாக வந்து மேலே ஏற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டில் கூட சொல்லியிருந்தேன், வெண்ணெய் திரண்டு வரும்போது பானையை உடைச்ச கணக்காக இஸ்ரேல் ஈரான் இஷ்யூ வந்துருச்சுன்ட்டு. பட் பானை வந்து ஃப்ரைடே மட்டும்தான் உடஞ்சிருக்குது. இன்றைக்கி வந்து பானை உடையில, மறுபடியும் வந்து Market வந்து ரெஸ்யூம் ஆகிடுச்சு, ஹையர் லெவலில் போயிட்டுருக்குது. பார்க்கலாம் இது இன்னும் ஃபர்தராக எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஜூன் சாரி ஜூலை நைன்த் வந்து சம் டெட்லைன் இருக்குது. அதாவது டேரிஃப், ட்ரம்ப்போடைய டேரிஃப் வந்து நைன்டி டேஸுக்கு வந்து பாஸ் பண்ணி வச்சுருந்தாருல்ல, அதனுடைய டெட்லைன் வந்து ஜூலை நைன்த் இருக்குது. ஸோ அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் நமக்கு வந்து ஜூலை ஃபஸ்ட் வீக்லேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஓகே, இப்போ வந்து Market எப்படி இருக்குது? டியூஸ்டே Nifty பேங்க் Nifty உடைய support and resistance, Sensex open interest என்ன இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது, ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக்கு ஆல்ரெடி அது பிரேக் அவுட் ஆகிடுச்சு, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு என்ன ஸ்டாக்குன்ட்டு. அதுக்கப்புறமா வந்து ஒரு பாட்டம்லேருந்து பவுன்ஸ் ஆகிற ஒரு ஸ்டாக்கு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். எங்கே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரையும் Arjun Pangu Market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ரைட்டு, இப்போ யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதாவது யூஎஸ் Market லாஸ்ட் ஃப்ரைடே வந்து ஒரு நல்ல செல்லிங் ப்ரெஷர், சிவியரான செல்லிங் ப்ரெஷர். ஏன்னா இஸ்ரேல் ஈரான் இஷ்யூ நடந்துட்டு இருந்துச்சுல்ல, நம்ம Market டும் வந்து ஃப்ரைடே வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருந்துச்சு. பட் ஒரு பெரிய ஃபால் வார் கிடையாது, ஓரளவுக்கு வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆச்சு. ஆனால் யூஎஸ் Market வந்து நல்லாவே டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது Nasdaq இண்டெக்ஸ் வந்து one point three percent, S and P five hundred one point two percent, டவ் ஜோன்ஸ் வந்து ஒன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் வரையும் டவுன் வந்து க்ளோஸ் ஆயிருந்துச்சு. பிரெண்ட் க்ரூட் வந்து செவன்ட்டி ஃபைவ் டாலர் பெர் பேரலுக்கு வந்திருக்குது. U S ten year bond yield வந்து நைன்டி எயிட் அரௌண்ட் வந்திருக்குது. இதுதான் யூஎஸ் மார்க்கெட்டுடைய போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. இந்த ரெண்டு நாளாக வந்து சாட்டர்டே அண்ட் சண்டே வந்து இஸ்ரேல் ஈரானுக்கு வந்து ரொம்ப அக்ரெசிவாக வந்து வார் நடந்துட்டு இருக்குது. அவங்க ஆளாளுக்கு ஒவ்வொரு ட்வீட் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இஸ்ரேல் பிரைம் மினிஸ்டர் கூட வந்து என்ன சொல்லிக்கிறாருன்னா, மோர் ஆக்ஷன் will come அப்படின்ட்டு ஒரு ட்வீட் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து டேரிஃப் ட்ரம்ப் என்ன சொல்லிக்கிறாருன்னா, எங்களுடைய ஏரியாவை நீங்கள் வந்து அட்டாக் பண்ணீங்க அப்படின்னா, அதாவது எங்களுடைய டெரிட்டரி ஜோனை வந்து நீங்கள் அட்டாக் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து தக்க பதிலடி கொடுப்போம், அந்த எங்களுடைய ஆக்ஷன் வந்து ரொம்ப சிவியராக இருக்கும் அப்படின்ட்டு ஈரானுக்கு வந்து வார்னிங் கொடுத்துருக்கிறாரு. ஈரான் என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இஸ்ரேல் கூட சேர்ந்து America, இங்கிலாந்து, பிரான்ஸ் நீங்கள்லாம் வந்து எங்களுக்கு எங்களுக்கு எதிராக வந்து போராடினீங்க அப்படின்னா நாங்கள் உங்களையும் வந்து அட்டாக் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஈரானும் வந்து வார்னிங் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து எங்கே போய் முடிய போதோ தெரியல. எனிவே ஏசியன் மார்க்கெட் நீங்கள் மார்னிங் பார்க்கும்போது எல்லாம் ஹையில் இருந்துச்சு. Japanese Nikkei one point two five percent ஹையில் இருந்துச்சு. Hang Seng index point seven percent, Shanghai index point seven five percent nearly வந்து ஹையில் வந்து க்ளோஸ் ஆச்சு. நம்ம gift Nifty fifty points nearly வந்து ஹையில் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதாவது எஸ்டர்டே வீடியோவில் வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டில் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, மார்க்கெட்டு பிக் கேப் டவுன், பெரிய ஒரு ஃபால் வரப்போகுது, டாய் டூயின்னு எல்லாம் ஏகப்பட்ட சகட்டு மாரி மெசேஜ் வந்துருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. Gift Nifty twenty four thousand seven hundred ஃபிஃப்டிலேருந்து twenty four thousand nine hundred ஃபிஃப்டிக்கு வந்துருக்குது. Bank Nifty Bank Nifty fifty five thousand six hundred to fifty six thousand. ஃபைனலாக Sensex six hundred seventy seven points வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, point eight four percent, eighty one thousand seven hundred ninety சிக்ஸில் வந்து செட் ஆயிருக்குது. Nifty two hundred twenty seven points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, twenty four thousand nine hundred forty six. Whatever Friday வந்து என்ன ஃபாலோ ஆச்சோ அதுக்கு மேலேயே வந்து இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து பவுன்ஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ப்ராடர் இண்டிசஸ் பொறுத்தவரையும் mid and small cap half percent to one percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இன்றைக்கி வந்து எல்லா செக்டாருமே இருந்த பதிமூணு செக்டாருமே வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? எல்லாம் half percent to two percent வரையும் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இதுதான் வந்து போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. ஓகே, முக்கியமான நியூஸ்லாம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஆஃப்டர்நூன் டுவெல் ஓ கிளாக் வந்து டபிள்யூபி Inflation வந்துச்சு, ஹோல்சேல் ப்ரைஸ் இண்டெக்ஸ் டேட்டா வந்துச்சு. வந்திருக்கிற டேட்டா வந்து ஃபோர்டீன் மந்த் லோ Inflation வந்திருக்குது, அதாவது point three nine percent. Previous month வந்து இருந்தது point eight five percent. Month on month பார்க்கும்போது ஒரு பெட்டரான Inflation வந்துருக்குது. லாஸ்ட்டு தேர்ஸ்டே வந்து சிபிஐ Inflation வந்துச்சு. சிபிஐ Inflation வந்து seventy five month low inflation வந்துருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்தியாவிலேருந்து வந்த datas C P I inflation, W P I inflation, G D P, ஆர்பிஐ வந்து fifty basis point rate cut பண்ணுனது, அதுக்கு அடுத்ததாக வந்து சிஆர்ஆர் கட் பண்ணுறது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவாக தான் இருக்குது நம்ம இந்தியன் மார்க்கெட்டுக்கு. ஓகேங்களா? நடு நடுவில் வந்து இந்த இஸ்ரேல் ஈரான் இஷ்யூ இல்லாத. ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து பார்க்கும்போது கார்டிலியா க்ரூஸ் இவங்க வந்து ஐபிஓ வரப்போகிறாங்க. கார்டிலியா க்ரூஸ் நிறையவே கேள்விப்பட்டிருப்பீங்க. சென்னையிலேருந்து அந்தமானுக்கு, சென்னையிலேருந்து மும்பைக்கு இதுக்கெல்லாம் ட்ரிப் அடிச்சுட்டு இருக்கிறாங்க கார்டிலியா க்ரூஸு. அது மட்டும் இல்லாமல் மும்பையிலையும் இவங்களுடைய க்ரூஸ் இருக்குது. இவங்க வந்து ஐபிஓ வரப்போகிறாங்க. Seven hundred twenty seven crore ஐபிஓக்கு வரப்போகிறாங்க. அதுக்கடுத்து வந்து காமர்ஸ் மினிஸ்ட்ரி வந்து இன்றைக்கி ஆஃப்டர்நூன் ஒரு ஸ்டேட் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஜூலை நைன்த்து வந்து டெட்லைன் இருக்குது டேரிஃப் ட்ரம்ப்போடைய டேரிஃபுக்கு. அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து பேச்சுவார்த்தையில் எங்கள் சில ஃபைனல் டிசிஷன்லாம் எடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்ததாக வந்து பெவரேஜ் அசோசியேஷன் வந்து மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டுக்கு வந்து சம் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. அதாவது என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, எக்ஸைஸ் டியூட்டிலாம் இப்போ ரீசெண்டாக வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க மகாராஷ்டிராவில் லிக்கருக்கு. அதுக்கு வந்து பெவரேஜ் அசோசியேஷன் வந்து இதெல்லாம் வந்து ரெடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ரீசெண்டாக வந்து பாண்டிச்சேரியில் கூட லிக்கர் ப்ரைஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதா வந்து நியூஸ் படித்தேன். ஸோ ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லேயுமே வந்து லிக்கர் ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ஓகே, ஹெச்டிஎஃப்சி பேங்க் இன்றைக்கி almost one two percent nearly வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருது. என்னன்னா ஹெச்டிபி ஃபினான்ஸ் வந்து ஐபிஓ வரப்போகிறாங்க. டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோருக்கு ஃபண்ட் ரைஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பிஇஎல் இன்றைக்கி வந்து ரெக்கார்டு ஹை வந்துருக்குது, ஃபோர் ஹண்ட்ரட் வந்து கிராஸ் பண்ணிக்குது. ரீசெண்டாக வந்து என்னுடைய பிரேக் அவுட் ஸ்டாக்ல இது இருந்துச்சு. ஓகேங்களா? அதுக்கடுத்தா வந்து பார்க்கும்போது இன்றைக்கி வந்து Asian Paint eighty five lakhs shares வந்து பிளாக் டீல் நடந்துருக்குது. அதனுடைய ஒர்த்து வந்து one thousand eight hundred seventy six crore. அதுக்கடுத்து வந்து Market முடிஞ்சதுக்கப்புறம் விஷால் மெகா மார்ட் ப்ரொமோட்டர்ஸ் வந்து ஸ்டேக் வந்து செல் பண்ணுறாங்க. டென் பர்சன்ட் ஸ்டேக் வந்து செல் பண்ணுறாங்க. அதுவும் வந்து என்ன ப்ரைஸ்னால் நூற்றி பத்து ரூபாய்க்கு செல் பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து ஒன் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி த்ரீ அரௌண்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஆல்மோஸ்ட் டுவெல் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் வந்து செல் பண்ணுறாங்க. அதனால் வந்து அவங்க வந்து ஐநூற்றி எண்பத்தி எட்டு மில்லியன் யூஎஸ் டாலருக்கு வந்து ஃபண்டு வந்து ரைஸ் பண்ண போகிறாங்க. ஓகே, என்டிபிசி வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ண போகிறாங்க, அதாவது பாண்ட்ஸ் மூலமாக பதினெட்டாயிரம் கோடிக்கு. இது வந்து ஜூன் டுவெண்ட்டி ஃபஸ்ட் அன்றைக்கி ஓப்பன் ஆகுது. ஓகேங்களா? பாண்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க என்டிபிசி பை பண்ணலாம். என்ன இன்ட்ரெஸ்ட்டு, செக்யூர்டா அன்செக்யூர்டா அதெல்லாம் பார்த்துட்டு பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, Market வந்து நான் சொன்ன மாதிரி தான். Market வந்து ஒரு ரேஞ்சுக்குள்ளே இருக்குது. Twenty four thousand four hundred, twenty five thousand one hundred இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்குது. எய்தர் சைடு எங்கே வந்து பிரேக் ஆகிட்டு எந்த லெவலுக்கு மேலேயோ இந்த லெவலுக்கு கீழேயோ க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா தான் ஃபர்தர் மூவ்மெண்ட் இருக்கும். ஓகேங்களா? அது வரையும் வந்து ஹையர் லெவலில் காசியஸாக இருக்கணும். அதே மாதிரி லோவர் லெவல்லையும் வந்து காசியஸாக இருக்கணும். ஹையர் லெவலில் ஃப்ரெஷ் லாங் எடுக்கிறது பெட் அவாய்ட் பண்ணணும். லோவர் லெவலில் ஃப்ரெஷ் ஷார்ட் போகிறது அவாய்ட் பண்ணணும். ஸோ அப்படியே வந்து உல்டாவாக யோசிச்சு பாருங்களேன். ஹையர் லெவலில் வந்து ஷார்ட் கிரியேட் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து ஒரு ஸ்டாப் லாஸ் வைக்கலாம். லோவர் லெவலில் பை பண்ணிவிட்டு அதுக்கு வந்து சப்போர்ட் வந்து ஸ்டாப் லாஸ் வைக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு சைடு ஒரு வே இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து ரெண்டு சைடுமே நம்ம வந்து திங்க் பண்ணணும். பாசிட்டிவாகவும் திங்க் பண்ணணும், நெகட்டிவாகவும் திங்க் பண்ணணும். ஏன்னா அப்படி தான் வந்து Share Market னா அப்படி தான், அப் அண்ட் டவுன் தான். ஓகேங்களா? ரைட்டு. இப்போ முக்கியமான ஈவெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது டியூஸ்டே மார்னிங் எயிட் தேர்ட்டி ஏஎம்க்கு ஜப்பானுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. ப்ரீவியஸாக இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டு. நாளைக்கு எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஆஃப் பர்சன்ட் தான், எதுவும் சேஞ்சஸ் இருக்க போகிறது இல்லை. நாளைக்கு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து யூஎஸ்லேருந்து ரீட்டைல் சேல்ஸ் டேட்டா வரப்போகுது. ஓகேங்களா? இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது U S future three hundred points nearly வந்து ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market டும் வந்து ஹையில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகே, இப்போ ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக்கு பாட்டம்லேருந்து ஒரு பவுன்ஸ் ஆகிருக்கிற ஒரு ஸ்டாக்கு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓகே, இந்த ரெண்டு ரெக்கமெண்டேஷனுமே வந்து கிளைண்ட்டுங்களுக்கு லைவ் Market டில் கொடுத்தாச்சு. அந்த break out stock last Friday வந்து என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலையும் நான் வந்து வந்து போஸ்ட் பண்ணிட்டேன். சார்ட்டு போட்டு என்ஹெச்னு அப்போ போட்டிருந்தேன். அதாவது என்ஹெச்னா நேஷ்னல் ஹைவேஸ்ன்னு நினச்சிக்காதீங்க, நாராயணா ஹிருதாலயா. அதனால் வந்து அது வந்து லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்து பிரேக் ஆகிடுச்சு. பட் இன்றைக்கும் வந்து அந்த பிரேக் அவுட் லெவலுக்கு வந்துச்சு. ஓகேங்களா? அப்புறம் இன்னொரு ஸ்டாக் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். Sensex ஓடைய OpenInterest, Nifty bank Nifty யோடைய support and resistance என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty யோட OpenInterest பார்க்கும்போது புட்டில் தான் வந்து ஓவராலாக வந்து OpenInterest இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. நியர்பை ஸ்ட்ரைக் அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand nine hundred, twenty four thousand eight hundred and seven hundred புட்டில் OpenInterest ஹெவியாக இருக்குது. ஸோ Market ஒரு பவுன்ஸ் பேக் வந்துடும் போல தெரியுது ஆஸ் ஆஃப் now. Sensex என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Sensex லேயே வந்து புட்டில் தான் வந்து ஸ்லைட்லி வந்து OpenInterest இன்க்ரீஸ் ஆயிருக்குது. நியர்பை ஸ்ட்ரைக் அப்படின்னு பார்க்கும்போது eighty one thousand five hundred and eighty one thousand புட்டில் open interest ஹெவியாக இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு டிக்ளைன்ஸ் வந்துச்சு அப்படின்னா Market அங்கேருந்து பவுன்ஸ் ஆகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பாட்டம்லேருந்து ஒரு பவுன்ஸ் ஆகிற ஸ்டாக்கு. அது என்ன ஸ்டாக் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இண்டிகோ. இந்த இண்டிகோ ஸ்டாக்கு இந்த அகமதாபாத் ஃப்ளைட்டு கிராஷ் ஆனதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்துச்சு. Five thousand seven hundred and fifty around போயிட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் வந்துச்சு. ஓகேங்களா? லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்தாலும் five thousand two hundred. So இப்போ வந்து இந்த இடத்துல வந்து பவுன்ஸ் ஆகிருக்குது. இந்த பவுன்ஸ் ஆனது கண்டினியூ ஆச்சு அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து ஸ்டாப் லாஸ் அப்படின்னா five thousand one hundred seventy five வந்து ஸ்டாப்பாக வச்சுக்கிட்டு இது வந்து பை பண்ணலாம். இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தேன். Swing and break out combo பேக்கேஜில் recommendation கொடுத்துருந்தேன். என்ன ரேஞ்சில் கொடுத்துருந்தேன் அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடில் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வந்து ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் போயிருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பாட்டமில் வந்து பவுன்ஸ் ஆகிருக்கிற ஒரு ஸ்டாக்கு இண்டிகோ. இன்னொரு ஸ்டாக் வந்து பிரேக் அவுட் ஸ்டாக்கு அப்படின்ட்டு இந்த சார்ட்டை நான் வந்து என்னைக்கு நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா ஃப்ரைடே வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன் என்னுடைய ஃப்ரீ டெலகிராம் சேனலில். ஸோ இந்த ஸ்டாக் வந்து பவுன்ஸ் ஆகிருக்கிற ஸ்டாக்கு, ஒரு ஸ்ட்ராங்காக பவுன்ஸ் ஆகிருக்கிற ஸ்டாக்கு. அதாவது ஒன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் செவன்ட்டிலேருந்து பிரேக் ஆகிருக்குது. பிரேக் ஆகிட்டு one thousand nine hundred sixty வரையும் இன்றைக்கி வந்திருக்குது. ஆக்சுவலாக இன்றைக்கி கூட வந்து பிரேக் அவுட் பாயிண்ட்டுக்கு வந்திருக்குது. ஸோ இந்த ரேலி வந்து கண்டினியூ ஆச்சு அப்படின்னா டூ தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பிரேக் அவுட் ஸ்டாக்கு ஒரு அருமையான கம்பெனி, கம்பெனின்னு சொல்கிறது கூட நான் ஒரு அருமையான ஹாஸ்பிட்டல், நாராயணா ஹிருதாலயா. ஸோ ஒரு நல்ல ஒரு க்ரோத் இருக்கிற ஸ்டாக்கு. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது இன்றைக்கி பாருங்கள், இந்த இடத்துல ஓப்பன் ஆன இண்டெக்ஸு நான் ஸ்டாப்பாக ஏறி இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand nine hundred seventy, twenty four thousand nine hundred செவன்ட்டிக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் செவன்ட்டி, அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா twenty five thousand one hundred வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand nine hundred, அதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா twenty four thousand eight hundred fifty. இது வந்து Nifty. பேங்க் Nifty பார்த்தோம் அப்படின்னா லைக் இந்த ரேலி வந்து அப்படியே கண்டினியூ ஆகுது அப்படின்னா ஃபிஃப்டி சிக்ஸ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுங்கிறது ரெசிஸ்டன்ஸ், அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா fifty six thousand four hundred. Support அப்படின்னு பார்க்கும்போது fifty five thousand seven hundred and fifty, then fifty five thousand six hundred. Major support அப்படின்னு பார்க்கும்போது fifty five thousand three hundred fifty. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.